கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்ம காண கிருபை செய்தார். இந்த நல் புதிய ஆண்டுக்குள்ளே நம்ம பிரவேசித்திருக்கிறோம். இந்த ஆண்டை கொண்டு குறித்து அநேகர் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நீங்க வந்து பிரவேசித்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்தோம்னா மிகவும் கஷ்டமான, குழப்பமான, தோல்வியான சூழ்நிலையில் அது காணப்பட்டிருக்கும். அவங்க இந்த இருபத்தைந்தாவது ஆண்டாவது நம்முடைய வாழ்க்கையில வந்து நல்ல காரியம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட நீங்க வருவீங்க. அதே நேரம் ஒரு சிலருக்கு இந்த இருபத்தி நாலு ஆண்டு மிக மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இருந்திருக்கும். அது நல்ல செல்வ செழிப்பான ஆண்டுகளாக இருந்திருக்கும், நல்ல சுகத்தை அனுபவித்த ஆண்டுகளாக இருந்திருக்கும். அது இன்னும் இருபத்தைந்து ஆண்டுல அதிகமாகணும், அது வந்து நான் தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல எதிர்பார்ப்போட நீங்க பிரவேசித்திருப்பீங்க. நம்முடைய ஆண்டவர் வந்து நம்ம ஒரு நாள், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் புதிதான காரியங்களை செய்கிற தேவன் அல்ல. அவரை வந்து பார்த்தோம்னா அவர் வந்து காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்கிறார். அவரு நிமிடந்தோறும் நம்மை புதிதாக, ஒவ்வொரு செகண்டும் கூட அவர் வந்து நம்மை புதிதாக்குறது. அவர் சொல்ல, முந்தின நினைக்க வேண்டாம், பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம். நான் வனாந்திரத்தை தவன் தண்ணீரையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டு பண்ணுற தேவன் என்று சொல்கிறார். என் ஜனத்தை நான் தெரிந்து கொள்ள ஜனத்துக்காக நான் அப்படி செய்கிறதுனால காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் அதை வந்து என்னை கனம் பண்ணும் அப்படி சொல்றார். அப்போ நம்ம வந்து கிறிஸ்து இயேசுவுக்குள்ள ஒவ்வொரு செகண்டும் ரினியூ பண்ணிட்டே போக வேண்டும். நம்ம வாழ்க்கையில வந்து பழையவைகளை வந்து நினைக்க கூடாது, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், அவைகள் அவைகளை நம் ஹால்ட் பண்ணக்கூடாது. சிலருக்கு சில வெற்றிகள் கிடைத்திருக்கும், அந்த வெற்றியே நம்ம வந்து கொண்டாடிட்டு அப்படியே நம்ம வந்து புதிய வெற்றிகளை அடைகிற இழந்து போயிடக்கூடாது. அதே வேளையில சில தோல்விகள் வந்து சந்தித்திருப்போம், சில எதிர்மறையான சூழ்நிலை சந்தி சந்திப்பதனால அதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு என்று அங்கேயே நம்ம நின்று அந்த நினைவுகளை விட்டு நாம் விலக வேண்டும், அந்த இழப்புகளை விட்டு விலக வேண்டும். நம்ம முதலாவது நம்ம வெற்றி வந்து எங்க கிடைக்கிறதுன்னா நம்முடைய மனது மனதிலே தான் அந்த வெற்றியை நாம் சுதந்திரிக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் இங்கே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நான் இன்று விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து. நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் மித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்திலும் உள்ளதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அப்புறத்திலும் அல்ல. நீ அந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இதோ ஜீவனின் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நீ பிழைத்து பெருகும்படிக்கு நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். இப்போ நம்முடைய ஆசீர்வாதம் அது ஆண்டவர் வந்து நம் அதை வேற ஒரு மனிதன் கையில கொடுக்கல. அதை அல்லாவிட்டால் ஏதோ ஒரு மலையில கொண்டு போய் ஆண்டவர் வைக்கல, இல்ல சமுத்திரத்தை கடந்து போய் தான் நான் அதை வந்து எனக்கு கொண்டு வருகிறவர் யார் என்று சொல்லி சமுத்திரத்துக்கு அப்புறம் இல்லை. அது நீ இந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. அருமையானவர்களே, தேவன் நம்மை வந்து திக்கற்றவர்களாகவே ஒரு காலம் விட மாட்டார். நம்ம எந்த ஒரு மனிதனை சார்ந்து வாழும்படி தேவன் நம்மை வைக்கவில்லை. நம்ம ஒவ்வொரு நபரையும் அவர் சொல்கிறார், இந்த வார்த்தையின்படி செய்யும்பட்டு அது ஒன்று மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. வேதம் சொல்லுது, சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்தில் சொல்லுது, இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தை தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அது எந்த மனிதனாய் இருந்தாலும் சரிதான், அவர் கர்த்தருடைய வேதத்தை அவன் இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருக்கானா இருப்பானானால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அந்த உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல யோசுவாவிடத்துல ஆண்டவர் சொல்கிறார், நீ வந்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திறமனாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ புத்திமானாகவும் நடந்து கொள்வாய். பாத்தீங்களா, எல்லாமே வந்து நம்ம கையில கொடுத்திருக்காரு. ஆண்டவர் சொன்னாரு, வேதத்தின் மகத்துவங்களை எழுதி நான் அவருக்கு கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமா எண்ணினார்கள். இது வந்து எல்லாமே தேவன் நம்ம கரத்துல கொடுத்துட்டார். இந்த நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் நம்ம பார்த்தோம்னா, அது வந்து ஜீவனும் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு, அதில் பிரியப்படுகிறவன் அதன் கனியை புசிப்பார்கள். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். இருபதாம் வசனம் அப்படி சொல்லுது. அதுக்கு அடுத்தது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திற்கும், அதில் பிரியப்படுகிற அது கனியை புசிப்பார்கள். இப்போ தேவன் வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் வந்து வார்த்தையில வைத்திருக்கிறார். அவர் வசனமா வைத்திருக்கிறார். அவர் வந்து தேவன் என்று சொன்னாலே வார்த்தை தான். அது வந்து வாக்கு தத்தங்களாக ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்தார், அவர் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுத்தார். நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னார். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்திருக்கிறேன், வியாதியை உன்னில் விட்டு விலக்கியிருக்கேன் சொன்னார். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்கிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சொல்கிறார். நீ முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பாய் என்று அவர் சொல்கிறார். உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகும் என்று சொல்கிறார். இப்படி வாக்கு தத்தங்களாக வார்த்தைகளாக தேவன் அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். இது நம்ம வாழ்க்கையில எப்படி அது வந்து வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், ரோமர் புஸ்தகத்துல நம்ம பத்தாம் அதிகாரத்துல போய் ஒன்பது பத்து வசனங்களை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே அது சொல்லப்பட்டிருக்கும். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கைப்படும் அறிக்கை பண்ணப்படும். அப்போ இந்த இதை சுதந்திரிப்பது எப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, இந்த மனிதன் நமக்கு ஆசீர்வதித்தால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த மனிதன் ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும், இந்த புனித ஸ்தலத்துக்கு நம்ம பிரயாணம் போனா அங்க போயிட்டு வந்தா அங்க அங்க ஆசீர்வாதம் நமக்கு கூட வந்துடும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, அது நீ போய் அதை செய்யும்படிக்கு, அதை வந்து கொண்டு வரும்படிக்கு அந்த மலையில ஏறி அதை எனக்கு கொண்டு வர வருகிறவன் யார் என்று நீ பார்க்க வேண்டாம். அல்லாவிட்டால் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவர் யார் என்று பார்க்க வேண்டாம். நீ இன்னைக்கு மக்கள் பார்த்தாங்க, சமுத்திரங்களை கடந்து செல்றாங்க, மலைகளுக்கு செல்றாங்க, இந்த மனிதர்களை நாடி செல்றாங்க. அது எங்கேயும் அல்ல, உன் இருதயத்திலும் வாயிலும் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த வசனத்தை எடுத்து ஒரு மனிதன் தன் இருதயத்திலே விசுவாசிக்கும் போது அவனுக்கு நீதி உண்டாகும். உனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்?
இந்த வருடத்துல வந்து திருமணமாக வேண்டுமா, தனிமையாக இருக்கவனுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறார் என்று சொல்ல வசனத்தை பிடித்துக்கொள். உன் பிள்ளைகள் செழிக்க வேண்டுமா, உன் பிள்ளைகளால் உண்டா உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பால் அவர்களால் உண்டால் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்கிறார். உன் வேலை வந்து வேலைகள் செழிக்க வேண்டுமா, நீ இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கணும்னு சொன்ன அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்கிறார். அப்போ அவன் வந்து நீ வந்து இப்படி தேவனுடைய பிள்ளைகள் வந்து என்ன சொல்ல வேண்டும், மலையை பார்த்து அப்பா தள்ளுண்டு சமுத்திரத்தில் போன்னு சொன்னா அவன் சொன்னபடி நடக்கணும்னு விசுவாசம் சொன்னபடி ஆகும். அப்போ வார்த்தையில நம்ம வந்து பேசி நமக்கு என்ன வேண்டுமோ அதுகளை ஆண்டவர்கிட்ட கேட்டா, நம்ம எதையாவது தேவனுடைய சித்தப்படி கேட்டோம்னால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருக்கும். செவி கொடுக்கிறார் என்ற கொடுக்கிறார் என்று அறிந்தோமானால் அதை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கோம். நம்ம தேவ சித்தப்படி ஜெபிக்கிற எந்த ஒரு காரியத்துக்கானாலும் சரி, ஆண்டவர் உடனே செவி கொடுத்து விடுகிறார். அதுக்கு அந்த அந்த காலங்கள் உற்பத்தி கால அந்த ஒரு காலங்களுக்கு நாம் டைம் கொடுத்து அதை உறுதியாக நம்ம அதை விசுவாசத்துல அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அதை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அது வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல அது நமக்கு உண்டாகும். ஆண்டவர் வந்து இப்போ இஸ்ரவேலில் மலடு இருப்பதில்லை என்று சொல்கிறார். அப்போ திருமணமாகி குழந்தைகள் இல்லாத இருக்கிறவங்களை நீங்க வந்து அந்த வார்த்தையை எடுத்து இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே இதன் சித்தம், இஸ்ரவேலை மலடு இருப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கீங்க, இந்த வார்த்தை படி எனக்கு ஆகட்டும் என்று நம்ம சொல்ல வேண்டும். நம்ம வாய் இருதயத்தில் அதை விசுவாசித்து வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, நாங்கள் விசுவாசித்தோம் ஆகையால் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் விசுவாசத்தின் ஆவியுடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியினால நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம வந்து அதே மாதிரி நாமும் விசுவாசித்தேன், வேதம் பதிமூணாம் வசனத்துல ரெண்டு கொரிந்தியர் நாலு பன்னெண்டு பதிமூணு விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கபடி நாங்களும் அந்த விசுவாசத்தை ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். அப்ப தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க விசுவாசித்தால் அதை பேச வேண்டும். அது பேசும் போது அது நமக்கு உண்டாகிறது, அது அது கிரியேட் ஆகிறது. ஆகையினால தேவனுடைய பிள்ளைகள் இந்த ஆண்டுல நம்ம ஆசீர்வாதத்தை எல்லாம் ஏதோ ஒரு மனுஷன் கொடுத்திருக்கிறார் என்று நினைக்க வேண்டாம். அது வந்து சமுத்திரத்துக்கு அந்த பக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். மலைகளில் இருக்கு, அங்கே ஓடி போகணும். ஒரு இடத்துக்கு ஓடி போங்க, அது உங்களுக்கு மிகவும் சமீபமாய் உங்களுடைய வாயிலையும் உங்க இருதயத்திலையும் இருக்குது. இந்த தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்திலே விசுவாசித்து வாயினால பேசுங்க. அது வந்து ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அது அதுல அதுல பிரியப்படுகிற அது கனியை புசிப்பார்கள். இப்ப நிறைய பேர் வந்து இதை பிரியப்படுகிறது இல்லை. இது எவ்வளவு நாள் பேசணும்? பெற்றுக்கொள்ள வரைக்கும் நீங்க பேசணும். நீங்க வந்து எத்தனை நேரம் சாப்பிடுறீங்க? மூணு நேரம் சாப்பிடுவோம். அப்போ மூணு நேரம் சாப்பிட்டது மேல நம்ம ஆத்மாவுக்கு பலன் அளிக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தைகளை மூன்று வேளை தினந்தோறும் அறிக்கை இடுங்க. நீ நீங்க கடன்ல இருந்து வெளியே வர விரும்புறீங்களா அப்படின்னா, நீயோ கடன் வாங்கல, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வார்த்தையை இருதயத்தில் விசுவாசித்து ஆஹ் அதை அறிக்கை பண்ணுங்க. அது வந்து நீங்க வந்து அது விதைக்க ஆரம்பிக்கும். ஏழைகளுக்கு இறங்குறோம், கர்த்தர் கடன் கொடுக்கிறார், அவன் கொடுத்தது அவன் கர்த்தர் திரும்ப கொடுப்பார். அது அந்த எவ்வளவு இருக்குதோ அவங்க கையில இருக்கிற சிறிய தொகை எடுத்து அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று ஏழைகளுக்கு திக்கிட்ட பிள்ளைகளுக்கு நீங்க விதையுங்க. ஏழைகளையும் திக்கிட்ட பிள்ளைகளையும் விசாரிக்கிறது தான் தேவனுக்கு முன்பே சுத்தமான பக்தியா இருக்கிறது. கொண்டு போய் கோயில் கட்டி கொடுக்கறது வந்து கடவுள் அங்க ஆலயங்கள் கட்டி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆண்டவர் வந்து பணம் கேட்கல. ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனிதனையும் ஆலயமா மாற்றுகிறார். ஒரு மனிதனுக்குள்ளதான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். ஆகையால் காண்கிற சகோதரத்துல அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவான்? நம்ம இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். நான் வந்து காவலில் இருந்தேன், நான் பசியா இருந்தேன், அந்நியனா இருந்தேன், நீங்க எங்க வீட்டை சேர்த்து கொண்டீங்க. பசியா இருந்தேன், நீங்க எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க. நான் சிறைச்சாலை இருந்தேன், என்னை வந்து விசாரித்தீங்க என்று சொல்லுகிறார். அப்ப நான் இது எப்போ ஆண்டவரே உமக்கு செய்தோம்? இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். ஆண்ட ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவன் காண்கிற சகோதரத்தில் அன்பு கூர்ந்து நம்ம செய்யும் போது அதுக்கான பலனை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகையினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாய், செழிப்பான ஆண்டாய், வாழ்க்கை மாற்றுகிற ஆண்டாய் இருக்க வேண்டுமானால் உங்களுடைய இருதயத்தின் நினைவுகள், மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்கோ அப்படியே அவன் இருக்கிறான். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் எல்லாமே மாற வேண்டும். நீங்க வந்து பழைய காரியங்களை, ஏற்பட்ட தோல்விகளை நீங்க நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அவ பெற்ற வெற்றிகளை மகிழ்ந்து கொண்டு இருக்க வேண்டாம். அதெல்லாம் அப்படியே ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ளே புதிதாக்க முடியும். நீங்க வந்து பழைய எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை நீங்க மறுபடியும் பிறக்காத மனுஷனா இருந்துட்டேன்னா, பழைய மனிதன், அதாவது ஆதாம் என்ற வாரிசாக இருப்பீங்களான்னா, நீங்க இப்போ வந்து மறுபடியும் பிறக்க மறுபடியும் பிறக்கிறது என்றால் ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூணு சொல்லப்பட்ட அழிவுள்ள வித்துனால அல்ல, அழியாத வித்து தேவனுடைய வார்த்தை. அப்ப அந்த தேவனுடைய வார்த்தை மாம்சமாய் வந்ததுதான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்து அந்த வார்த்தை மாம்சமாயி கிருபையின் சத்தியம் நிறைந்தவராய் வந்தார் என்று யோவான் ஒன்னு பதினாலு சொல்றது. அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர்கள் வந்து புருஷனுடைய சித்தத்தினால, மாம்சத்தினால, இரத்தத்தினால பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று சொல்கிறார். இந்த புதிய சிருஷ்டியாக மாறு மாறுங்க. அதுக்கு பின்பு மனதை புதிதாக்குங்க. மனதை புதிதாக்குறதுக்கு நம்ம தேவனுடைய வார்த்தையை படி நம்மை புதிதாக்க வேண்டும். வார்த்தையில தேவன் மறுபடியும் நாங்கள் பிறக்கும் போது உங்களை பரிசுத்தமாக அவர் அவருடைய பலியினால பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அவருடைய காயங்களால நம்ம குணமாக்கி இருக்கிறார். அவருடைய சிலுவையிலே அவர் மரித்து நம்மளத்தில் தூக்கி போடப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்ற வார்த்தைப்படி கிறிஸ்து நமக்காய் சாபமாய் நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறார். அவர் நம்ம வந்து நம்முடைய தரித்திரத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார். நம்ம ஐஸ்வர்யவான்களாக்கும்படி நாம் கிறிஸ்துவுக்குள்ளே புது, இது எல்லாமே தேவனால் உண்டானது. அது இது எல்லாம் வந்து மனுஷன் ஒருவர் நம்ம அதை பண்ணல. அந்த புதிய சிருஷ்டி என்று சொல்கிறவர் தேவனால் உண்டானவர். அந்த அதை சிந்தியுங்கள், அதை தியானியுங்கள், அதை பேசுங்கள், அதை மனதிலே வைத்து மனதை மறுரூபமாக்குங்கள். மனது மறுரூபமாகும்போது அது சரீரம் மனதை பின்பற்றும். நம்முடைய மனது, நம்முடைய ஆத்மா, அதுதான் நம்முடைய ஆழ்த்தத்துவம். அதை நீங்கள் முழுவதுமாக உங்களுடைய கட்டுப்பாடில் இருக்கிறது. அதை நீங்கள் தான் ரினியூ பண்ண வேண்டும். அதை புதிதாக்க வேண்டும். புதிய வார்த்தைகளை பேசி பேசி அதை புதிதாக்குங்கள். புதிய ஆக்கி புதிய ஜீவனை அடையுங்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய நாளாக தான் இருக்கும். ஒரு வருடம் காத்திருக்க வேண்டாம். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லா இல்லை, இருபத்தி ஆறு எப்போ வரும், இருபத்தாறு நல்லா இல்லை, இருபத்தி ஏழு எப்போ வரும் அப்படின்னு காத்திருக்க வேண்டாம். ஒவ்வொரு செகண்டையும் நமக்கு தேவன் புதிதாக்கி தரு தருகிறவர். அவர் காலைதோறும் கிருபைகளை புதிதாக நமக்கு தருகிறவர். அவர் நம்மை புதிதாக புதிதாக்கி புதிதாக்கி அவரை போல் அவர் மாற்றி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கிறிஸ்துவை போல நம்ம உள்ளத்திலே மாறிக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய செய்கைகள் மாறிக்கொண்டு இருக்க வேண்டும். அவ எல்லாமே புதிதாகன. ஒருவர் நம்ம நம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கும்போது எல்லாமே புதிய, ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதாக மாற்றி தருவார். இந்த ஆசீர்வாதங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, ஒன்று ரொம்ப சமீபம், ஒன்று இருதயத்திலும் ஒன்று வாயிலும் இருக்குது அன்று உபாகத்தில் ஆண்டவர் சொல்கிறார். அது ஒரு வாயிலையும் ஒன்று இருதயத்திலும் தான் இருக்கு. இருதயத்தில் விசுவாசித்து வாயினால பேசும்போது உன் வாழ்க்கை புதிதாகும், உன் எல்லாமே புதிதாகி கொண்டிருக்கும். இந்த வருடம் இல்லை, உலகத்துல வந்து ரெண்டு கூட்ட மக்கள் தான். இது வந்து ஒரு மக்கள், ஒரு கூட்ட மக்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட ஜனங்கள். மறுகூட்ட மக்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசி கிறிஸ்தவ மதத்துல இருப்பாங்க. கிறிஸ்தவ மதத்துல இருக்கவங்கள ரெண்டு பிரிவு இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க ஒரு கூட்டம் இருக்கும், விசுவாசிக்காத ஒரு கூட்டம் இருக்கும். அந்த விசுவாசிக்காத கூட்டம் வந்து அந்த உலகத்துல இருக்கிற எல்லா மற்ற மனிதர்கள் போல அது விசுவாசம் இல்லாத கூட்டத்தோட தான் சேருவாங்க. விசுவாசிக்கிறவங்க மட்டும் தனியா இருப்பாங்க. விசுவாசிக்கிறவர்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அவர்களை தேவன் தேவனுடைய வார்த்தை பெற்றுக்கொண்ட ஜனங்களை தேவர்கள் என்று வேதம் சொல்கிறது. யோவான் பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அவர்களை தேவர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே போல சங்கீதம் எண்பத்தி ஏழுல அவர் எண்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் ஐந்தாம் வசனத்தில் அவர்கள் தேவனுடைய வார்த்தை நான் உங்களை தேவர்கள் என்று சொல்லியிருக்கேன் என்று சொல்றார். சீயோன்ல இன்னா நான் பிறந்த கர்த்தர் தாமே அவர் அவருடைய பேர்களை எழுதுகிறார். நாம் நாம் வந்து இயேசுவை போலவே இந்த உலகத்தில் வாழும்படி, உயிர்த்தெழுந்த ஜீவனை வாழும்படி எல்லாவற்றையும் அவர் நமக்கு புதிதாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதை நாம் இருதயத்தில் விசுவாசித்து வாயினால பேச வேண்டும். இந்த இந்த இதை எந்த மனிதன் செய்தாலும் அது அவனுக்கு பலிக்கும். ரோமர் மூணாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார் வந்து மூன்று இருபத்தி ரெண்டுல, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியை விசுவாசிக்கிற எவருக்குள்ளும் எவர்கள் மேலும் பலிக்கும் வித்தியாசமே இல்லை. இந்த இந்த வார்த்தை உள்ள நீங்க வாழும்போது அது எல்லா தரப்பு மக்களுக்கும் பலிக்கும். அது அப்போஸ்தலர் பெரிய அப்போஸ்தலர் பெரிய தீர்க்கதரிசி அப்படி அப்படிங்கிற எல்லா மனிதர்களுக்கும் அது ஆட்டிடையானா இருக்க தாவீதுக்கும் அது பலிக்கும். அது வந்து ஒரு சாதாரண மனிதன் நான் இருக்கிற வரைக்கும் ராஜாவா இருக்கிற மனிதனுக்கும் பலிக்கும். எந்த மனிதன் என்றாலும் சொல்லி யார் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறாங்களோ அவனுக்கு இந்த வார்த்தை பலிக்கும். அருமை அன்பானவர்களே, ஆகையினாலே நம்முடைய ஆசீர்வாதங்களை மனிதர்கள் கையில போய் தேடாங்க, ஜோசியக்காரன் கையில போய் தேடாங்க, குறி சொல்றவங்க கையில போய் தேடாங்க, தீர்க்க தரிசனம் சொல்லி கையில இருக்க எல்லாத்தையும் அவுத்து விடுகிறவங்களை பின்னாடி போகாதுங்க. இவர்களை அந்த மனிதர்களை தாடி தராங்க. இடத்துல இந்த இடத்துல இருக்க இது புண்ணிய ஸ்தலம், இங்க வாங்க, இங்க இருக்க அப்படி சொன்னா நீங்க போகாதுங்க. அது வந்து உங்களுடைய வாயிலையும் உங்களுடைய இருதயத்திலும் இருக்கிறது என்று தேவன் சொல்கிறார். அதை நாம் கட்டியாக பிடித்துக் கொள்வோம். ஜீவனும் மரணமும் அவங்க கையில தான் இருக்குது. அது நாவின் அதிகாரத்தில் தேவன் அதை கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஜீவனை நாம் விரும்பி தேவனுடைய வார்த்தைகளையே பேசி ஜீவனை நாம் அடைவோம், நன்மைகளை சுதந்திரிப்போம். கர்த்தர் தாமே இந்த ஆண்டை நன்மையினால் உங்களுக்கு முடிசூட்டி தருவாராக. ஆமீன். அல்லேலூயா.